வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல வீடியோ போடலங்க. இந்த வண்டி வந்து வீடியோ வராம அப்படியே சோல்ட் ஆகுது. TN 10 AL 7084, Skoda rapid, single owner வந்தது. இது ஷோரூம் கண்டிஷனு, டாப் மாடலு, நல்லா இருந்துச்சு. சார் பாத்தீங்கன்னா அகில வெற்றி குரூப் வந்து நம்மகிட்ட ஆல்ரெடி நாலு வண்டி எடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ XUV 500 வந்து 2018 ஒன்று கொடுத்தாங்கல்ல, அதுக்கு முன்ன ஒரு ஸ்கோடா எடுத்தாரு. அதுக்கு முன்ன வந்து ஒரு பொலேரோ எடுத்தாரு. அதுக்கு முன்ன ஒரு வண்டி எடுத்தாரு. மொத்தம் நாலு வண்டி எடுத்தாரு அவரு. அவர் குரூப் ஆஃப் கம்பெனி, our company owner, our CEO தான், அவர் தான் எடுக்கிறாரு, அவருக்கு தான் எடுத்து கொடுத்தாரு. சார் வந்து மொத்தம் கேஷ் கட்டிட்டு அவர் கிளம்பிட்டாரு. அவர் ஒர்க்கர்ஸ் இதை எடுக்கிறாங்க. அந்த புக்கும் அவங்க கொடுக்குறேன். அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
Okay, thank you sir.
வாங்கி.
இந்த கம்பெனில, இந்த பிஸ்மில்லா கார் கம்பெனில வேலை செய்யறதுக்கு எனக்கு இந்த வண்டி இங்கிருந்து வாங்கிட்டு போறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு இந்த வண்டி பிடிச்சிருக்கு. அது சிகப்பா இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த கம்பெனில வந்து பார்த்தீங்கன்னா சிஇஓவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ என்னோட சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர். ஸோ சார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்டி சார் வந்து இந்த காரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அட் ப்ரெசென்ட் இப்போ ப்ரெசென்ட் பண்றாரு. ஸோ அது ரேட்டு மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சார் ஆல்ரெடி நெட் கேஷாவே கையில கட்டிட்டு போயிட்டாரு. ஸோ இந்த காரு பிளஸ் இந்த புக்கு, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ சார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ப்ரெசென்ட் பண்றாரு. Thank you so much sir. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு உங்க கூட.
ரொம்ப நன்றி சார். நன்றி, thank you sir.
So தொடர்ந்து நாங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
கண்டிப்பா.
திரும்ப திரும்ப நாங்க இங்க வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும்.
சரி சார், சரிங்க சார், ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி sir.
பொறுப்பாச்சுங்க சார். நன்றி.
Okay sir, okay, thank you, thank you sir, thank you, thank you, thank you.
Okay, thank you, thank you sir. நாளைக்கு வீடியோ போடுறேங்க. இங்க மழை ஃபுல்லா, அதனால போடல இன்னைக்கு. நாளைக்கு வந்து XUV 500, polo, இன்னும் வேற வேற வண்டிங்க வந்து எனக்கு. இன்னொன்னு KV 100 top model 19 வருது, அதுவும் அப்டேட் பண்றேன். நாளைக்கு ஒரு இனோவா ஒன்று வருது, எல்லாம் அப்டேட் பண்றேன். நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 17 வண்டி, 17 வண்டிக்கு வீடியோ வரும். இந்த ஸ்கோடா நாளைக்கு போடுறது வண்டி வீடியோ போடாம கொடுத்துட்டோம். சூப்பரா இருந்துச்சு. இதை பாருங்க, வண்டி வேற லெவல்ல இருக்கும். ஒரு தெளிவா இருக்குங்க. பக்கா கண்டிஷன் இந்த வண்டி, தெளிவான வண்டி. இதை பாருங்க, நல்லா இருந்துச்சு. டச் ஸ்கிரீனோட, ஏர் பேக்கோட Skoda rapid நல்லா இருந்தது. சிங்கிள் ஓனர். நம்மள்ட்ட சார் வந்து ஆல்ரெடியே நாலு வண்டி எடுத்திருக்காரு. இது அஞ்சாவது வண்டி. அகில வெற்றி குரூப் ஆஃப் கம்பெனி. அவரு இதுக்கு முன்னே எடுத்த வண்டி தான் வீடியோ போடுறதுல சேர்த்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் கொடுக்க மாட்டேன். நன்றிங்க. டெலிவரி கொடுக்குறோங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நல்ல பொருள் கொடுக்கறதுனால நம்ம நல்லா விற்கிறோம். இதை பாருங்க, நாலு வண்டி எடுத்துட்டு இது அஞ்சாவது வண்டி நம்மள்ட்ட வந்து இருக்கிறார் தேடி வந்து. ஏன்னா நம்ம தர பொருளை தரமா கொடுக்குறோம். சுத்தமா இருந்தா தான் கொடுப்போம். சுத்தம்லாம் நம்ம தர மாட்டோங்க. கிளம்புதுங்க. சரியா இருக்குங்க. இந்த மயிலே பாருங்க, வண்டி எப்படி இருக்கு பாருங்க. சுத்தமா இருக்கு. அதே மாதிரி தான் ரெட்டு.
போலோ இருக்கு, போலோவும் இருக்கு, வந்திருக்கு. வண்டிங்க நிறைய வந்துச்சு, அப்டேட் பண்றேன். இந்த வீடியோ போடாதமுன்னே சொல்றது ஆயிடுச்சு. இதை கிளம்புறாரு பாருங்க. அகில வெற்றி குரூப் ஆஃப் கம்பெனி, நீங்க சர்ச் கூட பண்ணி பாருங்க. நிறைய வண்டி நம்மள்ட்ட எடுத்திருக்காரு. அவர் எடுத்த வண்டிகளும் போடுறேன் லிங்க், அதுவும் பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். தெளிவா இருந்தா தான் நம்ம கொடுப்போம். டெலிவரி கொடுத்துட்டேன். வேற வண்டிலாம் போடுறேன். போலோ இருக்கு, பொலியரோ இருக்கு, லேட்டஸ்ட் வண்டி நிறைய வந்திருக்கு நம்மள்ட்ட அப்டேட்ல. போலோ, பொலியரோ, அதிகமா இனோவா, அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்னு XC 500, KV 100, எல்லாம் லேட்டஸ்ட் தாங்க. லேட்டஸ்ட் வண்டிங்க தான் வந்திருக்கு. அப்டேட் பண்றேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நாளைக்கு வீடியோ வரும், 5 வண்டிக்கு மேல வரும். எல்லாமே பாருங்க. தரமா கொடுக்குறேன். வாரத்துக்கு 5 வண்டி விற்கிறேன். இந்த பாருங்க, வீடியோ போடாம இந்த வண்டி போகுது பாருங்க. ஆல்ரெடி 4 வண்டி இருக்காரு. இந்த ஒரு வருஷத்துல 4 வண்டி எடுத்தவர் இதுவும் நம்மகிட்ட எடுக்கிறாரு. நல்ல பொருள் தான் கொடுப்போம். நல்லா இல்ல நான் எப்பவுமே தர மாட்டேன். என்ன பொறுத்த இருக்கும் நல்லா இருக்கணுங்க. ஒருத்தரை நம்மள நம்பி ஒரு பொருள் கொடுக்கணும்னா அவங்க நல்லா வச்சுக்கிறதுக்காக நம்ம நல்ல பொருள் கொடுக்கணும். நல்ல பொருள் கொடுத்தா அவங்களும் நல்லா இருப்பாங்க, கொடுக்குற நம்மளும் நல்லா இருப்போம். கண்டிப்பா எல்லாரும் நல்ல பொருள் கொடுக்குறேன். இவர் எடுத்து XC 500-உம் பின்னாடி இதுல சோலோட வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. நம்மள்ட்ட வண்டி எடுத்ததா 2 வண்டி வீடியோ இருக்கு நம்மள்ட்ட. அவர் எடுத்தது மீதி 2 வண்டி வீடியோ இல்ல, இப்போ காமிக்கிறேன், அதுவும் பாருங்க சேர்த்து. இந்த வண்டி கிளம்போதுங்க. இதை கிளம்பிச்சுங்க. அவர் எம்பி சார் வந்து அவர் வீடியோ வரமாட்டாரு. அவர் எம்பி சார் ஓனர் வந்து இதை குத்துட்டாரு. இந்த அவங்க ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாரும் நம்மள்ட்ட தான் எடுத்து கொடுக்குறாரு. இன்னமும் 20 வண்டி எடுக்கிறேன்னு நிக்காரு. அவருக்கு ஏற்ற மாதிரி நல்ல பொருள் தான் நம்ம கொடுப்போம். நல்லா இல்லை நான் கொடுக்க மாட்டேன். நல்ல பொருள் கொடுக்குறேன், நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. இது பாருங்க, நம்பர் பாஸ். வண்டியில போறவங்கலாம் பாஸ் தான். இந்த வண்டியில போற ஓனர் பாஸ் தான். சரியா இருக்கு வண்டி. நாளைக்கு அப்டேட் எடுத்து வைரத்தை கொடுக்குற எடுத்துன்னு போங்க. வைரங்க வைரம், மிஸ் பண்ணாதீங்க. வேற வண்டிகள்லாம் நிறைய இருக்கு, எல்லாமே அப்டேட் பண்றேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. Bismillah cars number உங்களுக்கு கைவிட மாட்டேன். கண்டிப்பா நல்ல வண்டி கொடுப்பேன். வீடியோ பாருங்க. நன்றி. இப்போ அந்த வண்டிக்கு 2 வண்டி சொல்லிட்டோம், இல்ல கனெக்ட் பண்றேன் பாருங்க. நன்றிங்க.